உலக நண்பர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் நாம் 9 வகை எரர் காயினும் லட்ச ரூபாய் விலை போகும் 1 ரூபாய் காயினை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம அதனோட தொடர்ச்சியாக OMS காயினை பார்க்க போகிறோம். பேட்டர்ன் தானே ஃபஸ்ட்டு இருந்தது, எப்படி நீங்கள் OMS போடலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. OMS போடுறேன், கடைசி வீடியோவாக அதை போடுறேன். ஏற்கனவே மியூல், ரேர், ஸ்கேர் இதை பற்றியெல்லாம் போட்டிருக்கிறேன். இயர் அண்ட் மின்ட் வாய்ஸும் போட்டிருக்கிறேன். அதனால தான் அன்றைக்கி சொல்லாமல் விட்டுட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி அதையும் ஒரு முறை சொல்லிடுறேன். இயர் அண்ட் மின்ட் வாய்ஸ்னால் வந்து இயர் அண்ட் மின்ட் வாய்ஸ் எப்படி சேர்க்குறதுன்னா, நம்ம நாட்டில் நாணயங்கள் அடிக்கக்கூடிய நாணய சாலைகள் 4 இருக்குது. அது தவிர வெளிநாடுகள்லையும் போய் அடிச்சிருக்கிறாங்க. அந்த அனைத்து மின்ட்டுகளையும் ஒன்றா சேர்த்து வைக்கிறது தான் இயர் அண்ட் மின்ட் வாய்ஸு. இப்போ இந்த 2000 காயின் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இதில் வந்து அந்த வெளிநாட்டில் அடிச்சிருக்கக்கூடிய காயின் ஒன்று இல்லை, மொத்தம் 5 வரும் 2000த்தில். MMDன்னு போட்ட மாஸ்கோ மின்ட்டு, கல்கத்தா, ஹைதராபாத்து, மும்பை, நொய்டா அப்படின்னு 5 இடங்கள்ல அடிச்சிருப்பாங்க. அதுக்கான இதுதான் மாஸ்கோ மின்ட்டு இல்லை, அதனால் இந்த 4 காயினை காட்டுறேன். சரி வாங்க நம்ம அடுத்து போவோம். அடுத்தது 1992 2 ரூபா காயினு, அதாவது மேப் போட்ட 2 ரூபா காயினில் மும்பை மின்ட்டில் ஒரு மியூல் இருக்குது, சாரி லயன் வெரைட்டி இருக்குது. அதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதனால் சொல்லலை. சரி வாங்க நாம் வந்து OMS பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது 2017 அடிச்சிருக்கக்கூடிய காயின்கள் தான். 2009 பற்றி அப்புறமா தனியாக சொல்கிறேன். இப்போ 2017 என்ன விசேஷம்னா, இந்த 2017 ஹைதராபாத் மின்ட்டில் ஒரு OMS வந்திருக்கு. இங்கே காட்டுறேனே அது இல்லை, அது வந்து ஒரு ஃபேக் காயினு. இருந்தாலும் அந்த நிறத்துக்காக அதை காட்டி தான் ஆகணுங்கிறதுக்காக அதை வச்சுருக்கிறேன். இந்த 2017 ஹைதராபாத் மின்ட்டில் அடித்த காயின் எப்படி இருக்குன்னா, 1 ரூபா, அதாவது அதே 2017 அடித்த எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்த 1 ரூபா காயினு, அதே ஹைதராபாத் மின்ட் தான். அந்த காயினை வந்து இந்த அச்சை எடுத்து அடிச்சிருக்காங்க, முன்னாலேயும் பின்னாலேயும். அதனால் இதை இந்த 5 ரூபாயை விட அது ஒரு மில்லிமீட்ரு கம்மியாக தான் இருக்கும். அந்த காயின் என்கிட்ட இல்லை, அதனால் நான் உங்களுக்கு அதை காட்ட முடியலை. நாம் அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா, இந்த OMS காயின் உருவாகிற விதம் எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து 2018 அடித்தது, இது 17 அடித்தது, இது 2009 அடித்தது. இதை வந்து பார்க்க போனால் இது மூணுமே ஒரே மாதிரியான உலோகத்தில் அடிக்கப்பட்டது, அடிச்சிருக்க வேண்டியது. அதாவது நிக்கல் பிராஸுங்கிற உலோகத்தில் தான் இதெல்லாம் அடிச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே நிக்கலும் பிராஸும் கலந்தது இந்த நாணயம்தான் 2018. அது பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு நல்ல வெளிச்சமாக பித்தளை மாதிரி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து காப்பர் கலந்துருக்குது. இந்த 2017 காப்பர் நிக்கலுக்கு பதிலாக காப்பர் கலந்துருக்குது. இதில் வந்து நிக்கல் தான் சேர்ந்துருக்குது, ஆனால் அதிகமாக சேர்ந்துருக்குது. அதாவது பிராஸை விட நிக்கல் அதிகமாக சேர்ந்துருக்குது. அதனால் அதனுடைய நிறம் மாறுது பார்த்தீங்களா. ஆனால் இது வந்து இது முழுமையான OMS காயின் கிடையாது, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சேர்ந்துருக்குது. இது எப்படி வருதுன்னா, இப்போ காயின் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த குழம்புகளை ஒன்றா கலந்துருப்பாங்க. நிக்கல் பிராஸ்னால் நிக்கல் பிராஸ் ரெண்டையும் ஒன்றா கலந்துருப்பாங்க. காப்பர் நிக்கல்னால் அதையும் தனியாக கலந்துருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு காயின் அடிக்க வேண்டிய உலோகங்களை ரெண்டு கலவையாக, ரெண்டு உலோக கலவைகளை ஒன்றா கலந்துருப்பாங்க. அப்படி கலக்கும்போது மாற்றி கலந்துடுறது தான். ரெண்டாவது கடைசியாக எல்லா காயினையும் அடித்து முடித்த கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்தந்த உலோக கலவைகள் கொஞ்சமாக இருக்கும்போது ஒன்றில் தூக்கி இன்னொன்று ஊற்றி விட்ருவாங்க. அப்போ அந்த மாதிரி ஊற்றி அடிக்கும்போது உருவாகிறது தான் இந்த மாதிரியான காயின்கள். அதே மாதிரி ஒரு உண்மையான OMS எப்படி உருவாகுதுன்னா, அதாவது முழுமையான OMS எப்படி உருவாகுதுன்னா இந்த மாதிரி தான். அடிக்க வேண்டிய கலவையை மாற்றி அச்சில் ஊற்றிட்டாங்கன்னா அதுதான் OMS. அதை வந்து அங்கே வேலை செய்கிறவங்க கரெக்டாக பொறுக்கி எடுத்துருவாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கே தெரியாத சேர்ந்து வந்துடும். அப்படி வர்றது தான் OMS அப்படின்னு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் கையில் தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்காது. அதனால் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் உங்கள் கையிலையும் அது கிடைக்கலாம். அதை தேடுங்க, அதை எடுத்து வைங்க. இது என்ன ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்குது, இது எப்படி ஃபேக் காயின்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நல்ல கேள்வி. ஆனால் நீங்கள் வந்து எல்லாத்தையும் அந்த கேள்வி மூலமாக எல்லாத்தையும் கரெக்டாக தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கிறத புரிஞ்சுக்கிறேன். எப்படின்னா, இது வந்து FSS ஸ்டீலில் 1 ரூபா காயின் நாணய இதில் அடிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து ஃபேக்காக இது யாரோ எந்த மகராசனோ தப்பாக இதை உருவாக்கி காசை பார்க்கலான்னு நினச்சி அது வேறு மாதிரி ஆகிப்போச்சு. அது நம்ம கைக்கு வந்து போச்சு. சரி, அதுக்கு உண்டான வித்தியாசத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. பார்த்தீங்களா, அந்த FSS ஸ்டீலில் அடித்ததுன்னா இது இப்படி துரு பிடிக்காது. பார்த்தீங்களா, இப்படி துரு பிடிக்காது, பளிச்சுன்னு அழகாக வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். இது முதல் வித்தியாசங்களா. இந்த சிங்கத்துக்கும் இந்த சிங்கத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்களேன். பார்த்தீங்களா, இந்த முக அமைப்பு, இந்த முக அமைப்பு, இந்த சிங்கத்தோட அமைப்பு, இந்த சிங்கத்தோட அமைப்பு, இந்த மார்பில் இருக்கக்கூடிய முடிகள், கழுத்தில் இருக்க முடி, இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு வித்தியாசமான காயின். இந்த சிங்கம் மாதிரி இது இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்களா? இதுதான் ஃபேக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இது இந்த சிங்கம் கூட இருக்காது. அதில் 1 ரூபாயில் அடிச்சிருக்க வேண்டிய அந்த சின்ன சின்ன சைஸ் சிங்கம் தான் அந்த OMS காயினில் இருக்கும். பார்த்தீங்களா? கரெக்டாக கவனமாக பார்த்து எடுத்து வைங்க. சரி, நாம் இனி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நல்லா யோசித்து நல்லா தேடி பார்த்து நல்ல எதிர்காலத்தில் விற்பனையாகக்கூடிய ஒரு நல்ல காயின்களை சேர்த்து வைக்க என்னோடய வாழ்த்துக்கள். இனி நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாருங்கள், இந்த லிங்க்கில் நான் பாட்டு பாடி வீடியோ போட்டிருக்கேன், அதையும் கேட்டு ரசிங்க. நாணயம் ப்ளேலிஸ்ட்டில் நாணயங்களை பற்றியும் போட்டிருக்கேன். மியூலு, ரேரு, ஸ்கேரு, இதெல்லாம் போட்டிருக்கிறேன். லயன் வெரைட்டி எல்லாமே போட்டிருக்கிறேன். அதெல்லாம் போய் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இன்னும் தேவைப்படுறத நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே அடுத்த நொடியே வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.